நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாகுக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
அன்புக்குரியவர்களே, தாவீது 27 வருடங்கள் கஷ்டத்தில் இருந்தார். அதற்கு பலன் ஒரே நாளில் எல்லாத்தையும் முறியடித்து விட்டார் ஆண்டவர். ஆண்டவரால் முடியும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஆண்டவர் சால்வ் பண்ணல. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு ஒரே நாள் ஆண்டவர் கொடுத்தார். ஏன்னா அவருக்கு இருந்த நம்பிக்கை. அதனால் உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையோடு நீங்கள் வந்திருந்தாலும் ஒரே நாளில் ஆண்டவர் எல்லாவற்றையும் முழுமையாக நீக்கி போடுவார். ஆகவே ஏன்னா இன்னைக்கு கட்சி மீட்டிங்கெல்லாம் நடக்குது, லட்சக்கணக்கில் மக்கள் கூடுறாங்க. அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆளுடைய பேர் அந்த தலைவருக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் உங்கள் எல்லாருடைய பெயரையும் என் உள்ளங்கையிலே நான் பொறித்து வைத்திருக்கின்றேன் என்று சொன்ன தேவன். பிரியமானவர்களே, முகத்தை பார்க்கல, முகவரி பார்க்கல, உள்ளத்தை பார்த்து விட்டீர், ஆளுகை தந்து விட்டீர். ஒருத்தவன் நல்லா டேலண்டடா இருந்தான், ஒருத்தவன் அப்பாவுக்கு பிரியமாக இருந்தான், இன்னொருத்தவன் கடவுளை போல இருந்தான். ஆனா முகத்தை அவர் பார்க்கவே இல்லை, முகவரி பார்க்கல, உள்ளத்தை பார்த்தார். தாவீதை ஒசத்தினார். இந்த உள்ளம் பரிசுத்தமாக இருந்துச்சுன்னா நம்ம குடும்பத்தையும் ஆண்டவர் உயர்த்துவார். எல்லோரும் எழுந்து நின்று உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. அத நினைச்சித்தா நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன். உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. நினைச்சித்தா நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன். அத நினைச்சித்தா நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன். உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. அன்பின் ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எந்தெந்த குடும்பத்துல பல்வேறு விதமான துன்பங்களை எதிர்நோக்கி உம் பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கின்றார்களோ, இந்த துன்பத்திற்கு ஒரு விடிவு கிடைக்காதா என்று அப்பா இந்த நாளிலே ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். முகத்தை பார்க்கலையே, முகவரி பார்க்கலையே, முகத்தை பார்க்கலையே, முகவரி பார்க்கலையே, உள்ளத்தை பார்த்து விட்டீர் ஆளுகையும் தந்து விட்டீர். உள்ளத்தை பார்த்து விட்டீர் ஆளுகையும் தந்து விட்டீர். நினைச்சித்தா நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன். அத நினைச்சித்தா நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன். உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே.
ஆண்டவரே, பெயர் சொல்லி கூப்பிட்ட தகப்பனே, இதோ உங்க குடும்பத்துல 7 பேர் தானா, இன்னொரு நபர் இல்லையா? எல்லாருடைய பெயரையும் அறிந்து வைத்திருக்கின்ற தகப்பனே, இதோ இந்த உலகம் எங்களை உதாசீனப்படுத்தலாம், எங்கள் குடும்பம் எங்களை உதாசீனப்படுத்தலாம், எங்கள் கூட இருக்கிற நண்பர்கள் உதாசீனப்படுத்தலாம், எங்க உறவுக்காரர்கள் உதாசீனப்படுத்தலாம், என் உடன் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் உதாசீனப்படுத்தலாம். ஆனால் எல்லா கண்களுக்கும் முன்பாக வியப்பாக பார்க்கக்கூடிய அளவிற்கு எங்களை உயர்த்தக்கூடிய தகப்பனே, நன்றி சொல்லுகிறோம். நாட்களையும் பார்க்கலையே நாரும் என்று எண்ணலையே, நாட்களையும் பார்க்கலையே நாரும் என்று எண்ணலையே, பெயர் சொல்லி கூப்பிட்டீரே அற்புதமாய் மாற்றினீரே, பெயர் சொல்லி கூப்பிட்டீரே அற்புதமாய் மாற்றினீரே. நினைச்சித்தா நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன், அத நினைச்சித்தா நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன். உள்ளங்கையில் வரைந்தவரே உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. உள்ளங்கையில் வரைந்தவரே உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. வயசும் ஆகி போச்சு, சரீரமும் செத்து போச்சு, வயசும் ஆகி போச்சு, சரீரமும் செத்து போச்சு. வாக்க நினைச்சவரே தகப்பனாக மாற்றினீரே, வாக்க நினைச்சவரே தகப்பனாக மாற்றினீரே. நினைச்சித்தான் நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன், அத நினைச்சித்தா நான் பாடுறேன், அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன். உள்ளங்கையில் வரைந்தவரே உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. உள்ளங்கையில் வரைந்தவரே உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. நினைச்சித்தா நான் பாடுறேன், எல்லாரும் அத நினைச்சித்தா உசுரும் வாழுறேன்,
நான் நினைச்சித்தான் நான் அதை நினைச்சிட்டா உசுறு வாழுற, அதை நினைச்சிட்டா நான் பாடுறேன், அதை நினைச்சிட்டா உசுறு வாழுற,
அதை நினைச்சித்தான் நான் பாடுறேன்,
அதை நினைச்சிட்டா உசுறு வாழுற.
உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. எல்லோரும் அப்படியே முழங்கால் படிடுவோம். உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் தலையில உங்க கையை வையுங்க. ஆண்டவருடைய கை வலிமையாய் செயலாற்றி உள்ளது. ஆண்டவருடைய வலக்கை வலிமையாய் செயலாற்றி உள்ளது. தாவீது சொன்னார். சாமுவேல் கையை வச்சார், ஆனா அதை சாமுவேலுடைய கையாக அவர் நினைக்கல, ஆண்டவருடைய கையாக நினைச்சார். அந்த கை வலிமையாக செயலாற்றி இன்னைக்கு எனக்கு எல்லாத்திலிருந்து விடுதலை கொடுத்து விட்டது. அப்படியாக இன்னைக்கு உங்க குடும்பத்துல பிரச்சனைகளை யார் யார் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ எல்லாத்துக்கும் இது உங்க கரம் இல்லை, இந்த வலக்கரம் ஆண்டவருடைய வலக்கரம். என்னில் வலிமையாய் செயலாற்ற என்னையும் என் குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிற எல்லோரையும் உங்களுடைய திருப்பிரசனத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் அன்பின் ஆண்டவரே மனதில் எத்தனை காயங்களை சுமந்து கொண்டு ஒரு நாள் இரண்டு நாள் துன்பம் இல்லை, வருஷக்கணக்கா துன்பத்தை சந்தித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் இங்கு உண்டு. குழந்தை பாக்கியம் 5 வருஷம் 10 வருஷம் இப்படி குழந்தை பாக்கியத்துக்காக போகாத இடம் இல்லை, பார்க்காத மருத்துவர் இல்லை. ஆனால் ஆண்டவரே, இது உங்க கரம் ஆண்டவரே, இந்த நாளிலே வலிமையாய் செயலாற்றுவதாக, அந்த கர்ப்பப்பையை தொடுவதாக, அவர்களுக்குள்ளே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக. தெருவில் விளையாடுற குழந்தைகளை பார்க்கும் பொழுது இது போல ஒரு குழந்தை என் குடும்பத்துல பிறக்காதா, என்ன அப்பான்னு கூப்பிடாதா, அம்மான்னு கூப்பிடாதான்னு ஏக்கத்தோட காத்து கொண்டிருக்கிற பிள்ளைங்க மத்தியில உங்க கரம் வலிமையாய் இந்த நாளிலே செயல் ஆற்றுவதாக ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. திருமண வயது வந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எதிர்காலத்தை வளமாக்குகின்ற ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. எந்தெந்த குடும்பத்துல பிள்ளைகள் படிப்பிலே கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றார்களோ ஆண்டவரே, எந்த பாடம் எனக்கு சரியாக புரியவில்லை, இப்படிப்பட்ட காரியங்கள் எனக்கு தெரியவில்லை, எவ்வளவு சொல்லிக் கொடுத்தாலும் மனதில் நிற்க மாட்டது. அப்படியாக இந்த நாளிலே ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் மத்தியிலே உங்க கரம் வலிமையாய் செயலாற்றி ஞாபக சக்தியை கொடுத்து அவர்கள் தேர்வு காலங்களை அணுகி வருகின்ற மாத்திரத்தில் அநேக ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு நீர் கொடுப்பீராக.
வேலைக்காக பல இடங்களிலே இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதற்கான ரிசல்ட்டுக்கு காத்து கொண்டிருக்கின்றவர்கள், ஒருவேளை அந்த ரிசல்ட் வந்து அது ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலையில இருந்தாலும், அதன் நிமித்தம் மற்றவர்கள் தாவீதை பேசியதை போல இவர்களை பேசி இருந்தாலும், மனசுல ஆறாத புண்களுக்கு மத்தியில ஆண்டவரே நீங்க என் பக்கத்துல இருக்கீங்கன்னு சொல்லி தாவீது நம்பிக்கையோட காத்திருந்தது போல உன் பிள்ளைகள் நம்பிக்கை இழக்காமல், என் இறைவன் நீரே எனக்கு பக்கத்துல இருக்கீங்க, துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் யாருக்கு அஞ்ச வேண்டும் என்ற ஒரு மனநிலையை உன் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுங்க ஆண்டவரே. உறுதி ஊட்டும் இறைவனின் துணை கொண்டு எனக்கு எதையும் செய்ய ஆற்றல் உண்டு என்ற நம்பிக்கையோடு உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அனைத்து ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. நோயோடு வந்திருக்கிறவங்களை தொடுங்க ஆண்டவரே, தொட்டு சுகப்படுத்தும் ஆண்டவரே. இவர்கள் வீட்டை ஆசீர்வதியும் ஆண்டவரே. வீட்டில் யார் யாரெல்லாம் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறாங்களோ அந்த பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும். ஒப்பு கொடுக்கிறோம். உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. அதை நினைச்சித்தான் நான் பாடுறேன், அதை நினைச்சித்தான் உசுரும் வாழுறேன். மாண்பியர் கீதத்தை பாடி ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
மாண்புயரே அருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்ந்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக. ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம் திருப்பாடுகளை நினைவெங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமா உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.